மின் கட்டணத்தை பற்றிலாம் சொல்லியிருக்கிறீங்க. அது ஏன்னா இந்த அரசாங்கத்தை பற்றி எப்படி நடக்குன்னே தெரியல. 5 வருஷத்தில் முடியும் போது 5,38,000 கோடி கடன் வாங்கிடுறேன். சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால் தானே ஆப்பிள் வரும்னு சொல்லுவாங்க. முதல் நிதி தேவை. கிட்டத்தட்ட 73 ஆண்டு காலம் பல கட்சிகள் ஆண்டிருக்கின. மொத்த கடன் 5,18,000 கோடி. கொரோனா காலம் நல்லா தெரியும். இந்த பகுதியெல்லாம் தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருந்தது. அரசுக்கு வருகின்ற வருவாய் அனைத்தும், வரி வருவாய் அனைத்துமே வரல. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட 40,000 கோடி கொரோனாவுக்கு நாங்கள் செலவு பண்ணோம். அந்த காலகட்டத்தில் கூட சிறப்பாக இன்றைக்கு நிதியை கையாண்டோம். ஆனால் இன்றைய சூழ்நிலை எதுவுமே இல்லை. ஆனாலும் 5,38,000 கோடி 5 வருஷம் நிறைவு பெறுகின்ற பொழுது சுமார் 5,38,000 கோடி இந்த மாநில அரசு கடன் வாங்கி சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. 2020-21 அதிமுக ஆட்சியில் இருந்த நிதி நிலைமையை விட 2024-25 திராவிட முன்னேற்றக்கூடிய நிதியில் 1,38,000 கோடி, 1,36,000 கோடி கூடுதல் வருமானம். அப்படி கூடுதல் வருமானம் வந்தும் புதிய திட்டம் எதுவுமே இல்லை.